Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான சுவையில் எங்கள் வீட்டு ஸ்டைலில் ஃபீர்னி ரெசிபி செஞ்சுருக்கேங்க. இது ரவா வச்சு செய்கிறது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு தேவையான அளவு ரவை சேர்த்துக்கலாம். நான் வந்து இது வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவு தான் ரவை சேர்த்துருக்கேங்க. நிறைய பேர்த்துக்கு செய்யும் போது அதிகமாக ரவை நெய்யெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வந்து ஒரு பாதி உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இது மாதிரி காய் சீக்கிற கட்டையில் நான் சீச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ 1/4 கிலோ ரவை எடுத்திங்கனாக்கா மீடியம் சைஸ் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அரை கிலோ ரவைக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதாவது சின்ன உருளைக்கிழங்கா எடுத்துக்கணும். பெருசாக இருந்தால் ஒன்று போதும். சீவி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பாலும் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அது வேகணும். பாலில் வெந்ததுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வேகணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபீர்னி ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 5 நிமிஷம் உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த ரவையையும் சேர்த்துக்கிறேன். ரவையில் வந்து நெய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா ஃபீர்னி வந்து டேஸ்ட் மாறும். நெய்யில் வந்து ரவையை வறுத்துட்டு அதுக்கப்புறமா செஞ்சோம்னா டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ரவை வெந்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து மீடியமாக சேர்க்குறவங்க வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்றவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சூப்பரான ஃபீர்னி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நெய்யும் முந்திரி பருப்பும் சேர்த்து தாளித்து விட்டுடலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 2-3 ஏலக்காய் சேர்த்து வாசனைக்காக, அதுக்கப்புறமா உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு லேசாக வறுத்து விட்டுட்டு அப்படியே இந்த ஃபீர்னியில் சேர்த்துடலாங்க. செம்ம டேஸ்ட்டான ஃபீர்னி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் வீட்டு சைடு ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். சுகர் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் மில்க் மேடு சேர்த்துக்கலாம். மில்க் மேடு சேர்க்காமையே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இது கூட வந்து பன்னு வச்சு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.